ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு தீபிஸ் vlogsல என்ன வீடியோ உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான Prawn biryani தான்.
எப்படி இருக்கு?
வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? பிரியாணி செய்யும் போது எப்பவுமே பெரிய சைஸ் ப்ரான் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூன் சைஸில் தான் வந்து மெஷர்மெண்ட் மசாலாவுக்கு எல்லாமே எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், ஹாஃப் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் உப்பு, 1.5 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மசாலா எல்லா சைடுமே ப்ரானில் இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் 3 to 4 spoon வந்து தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
வீடியோவே எடுக்கல.
வீடியோவை கிளிக் பண்ணிகிட்டே கிளிக் பண்ணேன்னு சொல்லி சும்மா கலாய்ச்சிட்டு இருந்தார் என்ன. எனக்கு ஒரு சின்ன டவுட்டாகவே இருந்துச்சு, ஃப்ரீசரில் வைக்கணுமா வெளியே வைக்கணுமான்னு சொல்லிட்டு. எதுக்கு அந்த டவுட்டுன்னு சொல்லிட்டு கீழே நார்மலாகவே வச்சுட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஸ்பைசஸ் எல்லாமே நான் காமிச்சிருப்பேன் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு, அது எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 4 வெங்காயம் நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த கிளாஸில் 3 கிளாஸ் ரைஸ் எடுத்து ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டேன் ரைஸை. நெக்ஸ்ட்டு ஆனியன் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வதக்கி வைக்கிற இந்த வெங்காயம் தக்காளிக்கெலாம் வந்து காரம் வந்து பச்சை மிளகா மட்டும்தான். ஸோ ஆனியனோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 8 to 10 minutes நல்லா ப்ரௌனிஷ் கலரில் நல்லா ஃப்ரைட் ஆகிடும். நல்லா அதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். எப்போவுமே தக்காளி ஆட் பண்ணும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிங்கன்னா நல்லா இந்த மாதிரி தொக்காக கிடைக்கும் நமக்கு. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிவிட்டு அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷோட மெயின் ஆளை கூட்டிகிட்டு வரலாமா? ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த ப்ரானை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா மசாலாலாம் இறங்கி பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் அப்படியே எடுத்து அந்த வெங்காயம் தக்காளியோட கொட்டிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கரண்டியில் எடுத்து கட்டும் போது பாருங்களேன், வெங்காயம் தக்காளியே தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி இருந்தால் தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். சண்டே சமையல்னாலே என்னோட ஹஸ்பண்ட் அடிக்கடிக்கு வந்து நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சும்மா கரண்டியை வச்சுட்டு கலரிட்டு இருப்பார். வீக் டேஸில் தனியாக குக் பண்ணிட்டு இருப்பேன். சண்டே சமையல்னால் கொஞ்சம் ஸ்பெஷலாக ஃபன்னாக போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 3 கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கனால 4.5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து வச்ச ரைஸையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு 15 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். பிரியாணி குக் ஆகிட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்க கூட பேசலாம் தான் இந்த வீடியோ. உங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க பிரியாணி வீடியோக்குள்ளே போகலாம்.
15 மினிட்ஸ் கழிச்சு நம்ம தட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்படி தான் இருக்கும். நல்லா ஒரு வாட்டி நல்லா அந்த ஆயில் எல்லாம் ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு ரைஸ் வந்து ஒரு 60% குக் ஆகிருக்கு. மறுபடியும் தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி தம் போடுற பதத்துக்கு வந்துடும். இந்த டைமில் ஒரு 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி ஃபுல்லாக கீழேருந்து மேலே வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஸ்டார்டிங்கில் நெய் ஆட் பண்ணல, இப்போ தான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். பிளேட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு மேலே ஒரு வெயிட்டை வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் அந்த வெயிட் மேலேயே இருக்கட்டும். ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம ஓப்பன் பண்ணும்போது ரைஸ் இந்த மாதிரி குச்சி குச்சா நின்றுட்டு இருந்துச்சுன்னா நல்லா குக் ஆயிருக்குன்னு அர்த்தம்னு சொல்லி ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன். செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு பிரியாணி. சைட் டிஷ்க்கு சிக்கன் கெபாப் தான் செஞ்சுருந்தேன். நிறைய பேர் வந்து அப்படியே வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி மசாலாலாம் போட்டு ப்ரான் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.